ஆ, நாங்கள் போட போகிறோம். ஏன் அப்போ இங்கேருந்து இங்கே வராங்க என்ன? அடக்கிட்டு அடக்கிட்டு இங்கே வாசப்பட.
வணக்க நண்பர்களே, நான் உங்கள் நாடோடி மீனவன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்க மீனை எப்படி ஆயிருது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரதுனா என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த மீனை எப்படி சுத்தம் செஞ்சு அதை நம்ம வெட்டி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்திய வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நண்பர்களே, நம்ம வந்து மீன் ஆயிர மாதிரி இந்த திருக்க மீனை ஆஞ்சு எடுக்க முடியாதுங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீன் ஆயிரதை பார்த்துருக்கோம். அந்த மீனில் வந்து செவுல வந்து சுரண்டிட்டு அந்த மீனை கண்டம் போட்டு நம்ம தனித்தனியாக வெட்டி குடலை க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து வைப்போம். அந்த மீனை மாதிரி இதை வந்து வெகு சீக்கிரமாக நம்ம வந்து வெட்டி எடுக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருக்க மீன் வந்து அதிகப்படியாக வழுக்கக்கூடிய தன்மை உள்ள மீனுங்க. அதனால இதை வெட்டும்போது ரொம்ப கவனமாக வெட்டணும். எப்போதுமே இந்த திருக்க மீனை வெட்டும்போது பக்கத்தில் உப்பு அள்ளி வச்சு தான் வெட்டுவாங்க. அந்த வழுக்கிற தன்மை அந்த உப்பை வச்சு நம்ம கையில் அந்த உப்பை எடுத்துட்டு இந்த திருக்க மீனை நம்ம வெட்டினோம்னா கொஞ்சம் வழுக்காம நம்மளுக்கு கொஞ்சம் வெட்டுறதுக்கு கொஞ்சம் சக்தி கிடைக்கும். அதனால பார்த்தீங்கன்னா எப்போதுமே பக்கத்தில் உப்பு அள்ளி வச்சிருப்பாங்க. நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்க, உப்பு அள்ளி வச்சு எப்படி இந்த திருக்க மீனை வெட்டி எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த மீன் எதுக்காக வெட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை சமைக்கிறதுக்கு இல்லைங்க, இந்த மீனை கருவாடு போடுறதுக்கு தான் இப்போ வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதே சமைக்கிறதா இருந்திருந்தா துண்டு துண்டாக வெட்டி லாக் லாக்கா ஒவ்வொரு பீஸாக போட்டு வெட்டி வைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து லாக்கா துண்டாக எடுக்கலை, மொத்தமாக வெட்டி அதை அந்த கூடைக்குள்ள பக்கத்தில் இருக்கிற கூடையில போடுறாங்க. ஏன்னா இதை வந்து இதுக்கு மேலே இந்த திருக்கைக்கு உப்பு வச்சு அந்த உப்பு கண்ட திருக்கை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி அந்த உப்பு கண்டம் போடுறதுக்காக தான் இந்த திருக்கையை இப்போ வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்க. இப்போ அவங்க வெட்டுற திருக்கையிலுமே எத்தனை வகை திருக்கை அப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமே ரெண்டு வகை திருக்கை தாங்க வச்சு வெட்டுறாங்க. ஒன்று கண்ணாமூலி திருக்கை, இன்னொன்று வந்து செந்திருக்கைங்க. இந்த ரெண்டு திருக்கையுமே நம்மளுக்கு இந்த கருவாடு போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த திருக்க மீனை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீன்களை வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மீனை வெட்டுறதை விட வந்து ரொம்ப கஷ்டமானது இந்த திருக்க மீனை வெட்டி கொடுக்கறதாங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க. பக்கத்தில் உப்பு அள்ளி வச்சு அந்த திருக்கையை எப்படி க்ளீன் பண்றாங்க அப்படிங்கிறத.
कोई बाकी है उसको बाकी है 50 रुपया ना 100 रुपया दे दो उसके पास कल अभी 50 रुपया पहले 50 रुपया दिया।
நம்ம எல்லாருக்குமே தெரியும் இது கோடை காலம் அப்படிங்கிறது. இந்த கோடை காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாரமா மழை தான் பேஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த மழையில வந்து எந்த கருவாடும் போட முடியாது.
இல்லை, சும்மா அந்த கடை வச்சிருக்கேன், அதுக்கு வெட்டுறது திருக்க எப்படி வெட்டுறதுன்னு கேட்டாங்க, அதுக்கு வீடியோ அனுப்புறேன்.
இப்ப பார்த்தீங்கன்னா பேஞ்சுக்கிட்டு இருக்கிற மழை இன்னைக்கு தான் வெறிச்ச மாதிரி இருந்துச்சு. அதனாலதான் இவங்க திருக்கையை வாங்கி இப்ப கருவாடு போடுறதுக்காக வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ये पागल है वो। कितना पीस बनाएगा ये?
இப்ப எடுத்த திருக்க மீன் அதிகமா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2-3 பேர் சேர்ந்து வேலை பார்ப்பாங்க, வேகமா வேலையை முடிச்சிருவாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா எடுத்த மீன் மொத்தமே 50 கிலோ தான். 50 கிலோ திருக்கையும் போதும் ஒரு ஆளுக்கு வெட்டினாலே அப்படிங்கிற மாதிரி இப்ப இந்த அம்மாச்சி மட்டும் ஒரு ஆள் கடந்து இந்த திருக்க மீன்களை வெட்டிக்கு இருக்கிறது தான் நம்ம இப்ப இந்த வீடியோல பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ பாருங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறத. திருக்கையை அம்மாச்சி வெட்டுட்டு இப்ப நம்ம கொஞ்ச நேரம் மீன் எப்படி வெட்டுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்க.
10 रुपये उसके दे दे, मुश्किल नहीं है, उसके दे दे, वो तो औरत के दे दे, औरत बात दे दे। வாங்க குடிப்போம். हमारा हाथ देखो, ऐसा हो गया, पूरा खराब हो गया। ये क्या के कम मैंने कम से किया, मेरे के मालूम नहीं है। क्यों पड़ा मालूम नहीं, मेरे नहीं मालूम।
மிக அருமையாக பக்கத்துல வந்து மீனை வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஆண்களை விட பெண்கள் தான் மீன் வெட்டுறதுல ரொம்பவும் நல்லா சூப்பராக நளினமாக வெட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனாலும் இப்போ வந்து பெண்களை விட மிகவும் அருமையான முறையில் ஆண்கள் மீன் வெட்டி கொடுக்கறதுக்கு அளவுக்கு முன்னேறி வந்துக்கிட்டு இருக்காங்க ஆண்கள். அதனால கடற்கரையில் மீன் கடை போட்டு எல்லாருக்குமே மீனை வெட்டி கொடுக்குறாங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கருவாடு போடுறதுக்கு உண்டான திருக்க மீன்கள், மற்ற சின்ன சின்ன மீன்களை எடுத்து திருக்க கருவாடு தவிர மற்ற எல்லா கருவாடும் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, பயப்படாதீங்க. அதெல்லாம் பக்கத்தில் நீங்கள் கையை வச்சு வெட்டுறதை பார்த்து காமிக்கிறேன்.
வாங்கிட்டாப்ல 50 ரூபாய்க்கு மீன், 50 ரூபாய் மீன் வாங்கிட்டு
நல்லா பாருங்க, நான் சொன்ன மாதிரியே திருக்க மீனை வந்து உப்பு வச்சு எவ்வளவு தெளிவா அந்த மீனை மடக்கி பிடிச்சி அந்த அருவாமனையில வெட்டுறாங்க அப்படிங்கிறத பாருங்க. ஏன் அப்படி வந்து உப்பு வச்சு வெட்டுறாங்க அப்படின்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், இது வழுகாம இருக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த மீனை வந்து உப்பை வச்சு வெட்டி கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
போட்டாச்சுடா.
இன்னைக்கு நம்ம அம்மாச்சி எப்படி திருக்க மீனை வாங்கினா அதை எப்படி க்ளீன் பண்ணலாம், எப்படி வெட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அருமையாகவே இந்த திருக்க மீனை வெட்டி நம்மளுக்கு காமிச்சிருக்காங்க. இதே மாதிரியே நம்ம திருக்க மீன் வாங்கினோம்னா கொஞ்சம் உப்பை சேர்த்து வச்சு நம்ம வெட்டினோம்னா அந்த வழுக்குத்தன்மை இல்லாமல் நம்மளுக்கு வெட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நான் உங்கள் நாடோடி மீனவன். நன்றி, வணக்கம்.